வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் நூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடலை கேட்போமே. மெய்யே வாழி தோழி சாரல் மைப்பட்டன்ன மா முக முசுக்கலை ஆற்றப் பாயா தப்பல் ஏற்ற கோட்டொடு போகியாங்கு நாடன் தான் குறி வாயா தப்பற்கு தாம் பசந்தன என் தடமென் தோழே. பாடலை பாடியவர் குறிஞ்சித்திணை பாடுவதில் வல்லவரான கபிலர். துறைக்குறிப்பை திரையில் கண்டுகொள்க. துறைக்குறிப்பு வழி அல்ல குறிப்பட்ட தலைமகளை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். எனவே தலைவன் வர உணர்த்திய தோழிக்கு தலைமகள் சொல்லுவதாக இப்பாடல் அமைகிறது. கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. இயற்கை புணர்ச்சிக்கு பின்பு தலைவி மீண்டும் தலைவனை காணவும் கூடவும் குறியிடம் கூறுவாள். அக்குறி இரவுக்குறி, பகற்குறி என இரு வகைப்படும். அவற்றுள் இரவுக்குறி இல்லகத்துள்ளும் வீட்டுக்கு அருகிலேயே, பகற்குறி புறத்திலும் நிகழும். இரவுக்குறி வீட்டார் பேசும் மொழி கேட்கின்ற தூரத்தில் இருப்பதாக சொல்லுகிறது தொல்காப்பிய நூற்பா. இரவுக்குறியே இல்லகத்துள்ளும் மனையோர் கிழவி கேட்கும் வழியதுவே மனையகம் புகா காலையான. பகற்குறி பகற்புணர் களனே புறன் என மொழிப. பகர் புணர் களன் என்று தொல்காப்பியம் குறிப்பிட்டு விடுகிறது. குறியிடம் என்பது தலைமகள் சேருவதற்குரிய இடம் என்பதால் அந்த குறியிடம் சொல்லுவது தலைவிக்கு உரியது. களம் சுட்டு கிழவி கிழவியது ஆகும். அல்ல குறிப்படுதலாவது தலைவன் செய்த குறி மயங்கிய பொருத்தத்தோடு வரின் அல்ல குறிப்படுதல் தலைமகட்கு உரியதாகும். குறி அல்லாததை குறியாக நினைத்து கொண்டு செல்லுவது. அல்ல குறிப்படுதலும் அவள் வயின் உரித்தே அவன் குறி மயங்கிய அமைவொடு வரினே என்கிறது தொல்காப்பியம் பொருளதிகார களவியல் நூற்பா. பாடலின் சொற்பொருள் அறிவோமா? மை கருமை, கரிய மையை பூசினால் போன்ற முகத்தையுடைய முசுக்கலை. முசு முகம் மட்டும் கரியதான ஒரு வகை குரங்கு. கலை ஆண் குரங்கு. ஆற்ற தாங்கும்படி, பாயா பாய்தல் எதிர்மறை பெயரெச்சம். தப்பல் தவறு. கோடு கொம்பு. பொருள்: இன்று இரவு யான் வந்து இன்ன ஓசையை உண்டாக்குவேன், அதை அறிந்து உணர்ந்து வரவேண்டும் என்பது தலைமக்களுக்கிடையேயான உரையாடல். தலைவனின் புலங்குவெளி என்பது சுதந்திரமானது. அவ்வாறு குறியிடத்தில் தலைவியை காண தலைவன் சென்ற பொழுது ஓசையை எழுப்பினான். அந்த ஓசை பறவையால் உண்டாயிற்று. அதனை தலைவன் செய்ததாக எண்ணி தலைவி அங்கு சென்று தலைவனை காணாமல் திரும்புவாள்.
பின் ஒரு நாள் அவ்வோசையை எழுப்பிய பொழுது தோழியிடம், தலைவன் வந்துவிட்டான் என்று சொல்லுகிறாய் தோழி, முன்பு இப்படி ஒரு முறை தலைவன் வந்துவிட்டான் என எண்ணி குறியிடம் சென்று ஏமாற்றம் அடைந்தேன். தலைவர் வந்துவிட்டார் என கூறுவது உண்மையா? உண்மையாயின் நீ வாழ்வாயாக. மலைச்சாரலில் வாழும் கருமை தோய்ந்தாற் போன்ற கரிய முகத்தை உடைய ஆண் குரங்கு தன்னை தாங்கும் கொம்பு அறிந்து பாயாமல் தன்னை தாங்கா கொப்பில் பாய்ந்தமையால் கொம்பு முறிகிறது. அதனை ஆற்றாது முறிந்த தவறு குரங்கு உடையது. ஆனாலும் அத்தவறு குரங்கின் மேல் செல்லாது அதனை ஏற்று முறிந்த கொம்பிடத்தில் சென்றது. அதுபோன்று தலைவன் தன் குறி வாய்ப்ப செய்யாத தவற்றிற்கு என் பெரிய மெத்தென்ற தோள்கள் பசலை அடைகின்றன. காண்கமன் கொண்கனை கண்ணாரக் கண்டபின் நீங்கும் என் மென்தோள் பசப்பு என பசப்பு நீங்க வழி சொல்லுகிறாள் குறள் தலைவி. குறியிடம் பற்றிய இக்கவிதை தலைவியின் தடமென் தோள் படுத்தும் பாட்டை சொல்லுகிறது. குறிஞ்சித்திணை பாடுவதில் வல்லவரான கபிலரின் பாடல். சாரலில் வாழும் மைபட்டன்ன மாமுக முசுக்கலை, முசுக்கலையை ஏற்ற கொம்பும் ஏற்காத கொம்பும் ஆகியவை திணை உணர வைக்கின்றன. குரங்கின் தாவல், குரங்கின் சேட்டை கவிதைக்குள் குதித்து ஓர் அகப்பாடலை சொல்லோவியமாக்கச் செய்திருக்கும் பாங்கு அருமை. மீண்டும் ஒரு முறை பாடலை படிப்போமா? மெய்யே வாழி தோழி சாரல் மைபட்டன்ன மாமுக முசுக்கலை ஆற்றப்பாயா தப்பல் ஏற்ற கோட்டொடு போகியாங்கு நாடன் தான் குறி வாயா தப்பற்கு தாம் பசந்தன என் தடமென் தோளே. குரங்கு செய்த தவறு குரங்குக்கு போகாமல் கொம்புக்கு போனது. அதுபோல தலைவன் குறியிடத்தில் சரியான நேரத்திற்குள் வந்து சரியாக நான் அறிந்து கொள்ளும்படி குறியிடத்திற்கு வந்ததை உணர்த்தாமல் செய்தது அவன் தவறு. தலைவன் செய்த தவறுக்கு நான் பாடாய்ப்படுகிறேன் என்பது தலைவியின் புலம்பல். காதலர்கள் தலைமக்கள் காதல் கோட்டை என்பது பூவிரிந்த பாதையல்ல என்பதை உணர்த்தும் அகப்பாடல்களுள் இப்பாடலும் ஒன்று.